ஆதவனின் திசைகள். நீர்வளமானது இயற்கை அன்னையின் கொடைகளில் மிகவும் மகத்துவமானது. மனித வாழ்வு மட்டுமன்றி சகல உயிரினங்களின் வாழ்க்கைக்கும் நீர் இன்றியமையாதது. உலகில் நீர்வளமானது நிலத்தினை விட பாரிய அளவு காணப்பட்டாலும் மனித தேவைக்கு மிக குறைந்த அளவான நீரே பயன்படுத்தப்படுகின்றது. உலக நாடுகள் பலவும் மழைநீர், ஆறுகள், நிலத்தடி நீர், கடல் நீர் போன்றவற்றிலிருந்து நீர்வளத்தினை பெற்றுக் கொள்கின்றன. இலங்கையை பொறுத்தமட்டில் நீரானது ஆறுகள், நீர்வீழ்ச்சிகள், கிணறுகள், குளங்கள் போன்றவற்றிலிருந்து பெறப்படுகின்றது. அதிலும் தமிழர் தாயக பகுதிகளான வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை பொறுத்தமட்டில் குளங்கள் மற்றும் நிலத்தடி நீர்வளங்களே அதிகமாக காணப்படுகின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் ஆங்காங்கே குளங்கள் காணப்பட்டாலும் நிலத்தடி நீர்வளமே பிரதானமான பங்கு வகிக்கின்றது. மனிதனின் அடிப்படை தேவைகள் முதல் விவசாயம், கால்நடை என அனைத்து தேவைகளுக்கும் நிலத்தடி நீரே ஆதாரமாகும். ஆனால் இன்று யாழ்ப்பாண மாவட்டத்தின் நீர்வளமானது என்றுமே இல்லாதவாறு மாசடைந்து வற்றி வருகின்றது. இவை குறித்து ஆதவனின் திசைகள் ஆராய்கின்றது.
யாழ் மாவட்டத்தின் தீவக பகுதி உட்பட கடற்கரையோரங்களை அண்டிய பகுதிகளில் தண்ணீர் தட்டுப்பாடானது வெகுவாக காணப்படுகின்றது. அதேவேளை வலிகாமம், தென்மராட்சி, வடமராட்சி போன்ற பகுதிகளிலும் தற்பொழுது நீர்வளமானது குன்றி வருகின்றமை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது விவசாயத்தில் பயன்படுத்தப்படுகின்ற பசலைகள், பூச்சிக்கொல்லிகளுடைய பாவனை காரணமாகவும் நிலத்தடி நீர் வெகுவாக பாதிப்படைந்து வருகின்றது. யாழ் மாவட்டத்தில் காணப்படுகின்ற நிலத்தடி நீரானது தற்பொழுது வற்றி வருவதனால் மக்களுடைய அன்றாட பாவனை வெகுவாக பாதிப்படைந்து வருவதாக மாவட்ட மக்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே மழைநீர் திட்டம் மற்றும் மேலதிகமாக தண்ணீரை சேமிப்பதற்கான வேறு திட்டங்கள் தொடர்பில் தற்பொழுது வடமாகாண சபையும் அரசாங்கமும் திட்டமிட்டு வருகின்ற வேளையில் பருவகாலங்களில் கிடைக்கின்ற மழைநீரை சேமித்து அதனூடாக மக்களுடைய அன்றாட தேவைகளை நிறைவேற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் யாழ் மாவட்டத்தை பொறுத்தளவில் காணப்படுகின்றது. ஆகவே இவை தொடர்பான திட்டங்களை அமுல்படுத்துகின்ற பொழுது யாழ் மாவட்டத்தினுடைய மக்களினுடைய நீர் தேவையினை பூர்த்தி செய்ய முடியும் என்பது ஒரு நம்பிக்கையாக காணப்படுகின்றது.
இப்போ எங்களுக்கு இப்போ ஆனி ஆடியிலேருந்து சரியான தண்ணிப்பாடு 3 பொதுக்கிணறு தான் இருக்குங்க. அப்போ எங்களுக்கு இதில் எந்த ஒரு பைப்லைன் செய்யவோ இங்கே ஜனங்கள் அதுக்கு உடன்படிக்கையோ தெரியாது. அப்போ எல்லாரோட மாலை வச்சு தான் அதை செய்ய வேணும். அப்போ எங்களுக்கு சரியான தண்ணி தட்டுப்பாடு இருக்குது. அப்போ அது நீங்கள்லாம் உதவி செய்ய வேணும். ஆனபடியால் 3 பொதுக்கிணறு அங்கால அங்காலே தொல்புரம் மங்காளி எல்லாம் எக்கச்சக்கமான பொது கிணறுகள் இருக்குது. இந்த காரணால மூன்றே மூன்று பொது கிணறு தான் இருக்குங்க. ஆனால் இந்த தண்ணி தட்டுப்பாடு தான் பெரிய சரியான கஷ்டம்.
எங்களுடைய முக்கியமான நோக்கம் காரைநகர் மக்கள் மீள் குடியேற்றுவதற்கு முக்கிய தடையான குடிநீர் விநியோகம், அதை பூர்த்தி செய்கிற நோக்கமாகத்தான் இந்த சேவை இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது ஒரு லாப நோக்கம் கொண்ட ஒரு வியாபாரமும் அல்ல, இது மக்கள் தொடர்பான ஒரு விடயம் என்பதால் நாங்கள் இதில் முக்கியமான கவனம் எடுக்கப்பட்டு இதை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இங்கே பாவனையாளருக்கு வாரந்தோறும் அவர்கள் அவர் வீடுகளிலேயே தண்ணி கிடைக்கக்கூடிய மாதிரி ஒழுங்கு செய்திருக்கிறோம். முதல் 500 லிட்டரும் 40 சதப்படி 200 ரூபாய்க்கு 500 லிட்டர் தண்ணி கிடைக்கக்கூடியதாக ஒழுங்கு செய்திருக்கிறோம். மேலதிகமான தேவைகள் ஏற்பட்டால் அவர்களுக்கு அதற்காக கட்டணமாக 1 ரூபா அறவிட செய்கிறோம். மற்றது எந்த நேரமும் 24 மணி நேரமும் தண்ணி குடிக்கக்கூடிய ஒரு வசதி இங்கே செய்யப்பட்டிருக்கிறது.
கடந்த கால யுத்தம் காரணமாக தமிழ் மக்கள் இழந்தவை ஏராளம். தனக்கே உரித்தான பல சொத்துக்களை இழந்த தமிழன் இன்று இயற்கை அன்னையின் கொடைகளையும் இழந்து வருகின்றான். ஒருபுறம் பொருளாதாரத்தினை அடிப்படையாகக் கொண்டு அந்நிய சக்திகளினால் சுரண்டல், மறுபுறம் மக்களின் முறையற்ற நடவடிக்கைகள் மூலம் அழிவு என பாரிய பிரச்சினை ஏற்பட்டு வருகின்றது. ஒரு காலத்தில் யாழ்ப்பாண நீர்வளமானது மிகவும் சிறந்ததாகவும் தரமானதாகவும் காணப்பட்டது. மனிதனின் அன்றாட பாவனை, விவசாயம் மற்றும் கால்நடை என்பவற்றுக்கு யாழ்ப்பாண நிலத்தடி நீர் பிரதானமாக காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் உள்ள மக்கள் தமது காணிகளில் கிணறுகள் அமைத்து நாளாந்த நீர் தேவையினை நிறைவேற்றி வருகின்றனர். வலிகாமம் வடமராட்சி உட்பட்ட பகுதிகளில் உள்ள கிணறுகளின் நீரானது குடிப்பதற்கு உகந்தவையாகும். அத்துடன் தென்மராட்சியில் உள்ள சில கிணறுகளில் காவி படிமங்கள் மற்றும் செந்நிற கலவை கலப்பதனால் குடிப்பதற்கு பயன்படுத்த முடியாத சூழல் காணப்படுகின்றது. இருந்தபோதும் சில கிணறுகளில் உள்ள நீர்வளமானது குடிப்பதற்கு ஏற்றதாக உள்ளது. இதனை மக்கள் தமது பெரும் பேறாக கருதி பாவித்து வருகின்றனர்.
குடாநாட்டினுடைய நிலத்தடி நீர்வளம் பல்வேறு பாதிப்புகளுக்கு ஆளாகி இருக்கின்றது. நிலத்தினுடைய கீழே இருக்கக்கூடிய நீரின் மட்டம் கீழிறங்கி செல்வதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதாவது நிலத்தடி நீரினுடைய அளவு சுருங்கி வருகின்றது. அதே நேரம் நிலத்தடி நீரும் மாசுபட்டு வருகின்றது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் நிலத்துக்கு மேலாக நீர் சேமித்து வைப்பதற்கான பாரிய பெரிய குளங்கள் இல்லை, சிறு சிறு குளங்கள் காணப்படுகின்றன.
நிலத்துக்கு கீழே இருந்து நாங்கள் பயன்படுத்துகின்ற நீரின் அளவு கூடவாகவும் மீளவும் நாங்கள் நிலத்துக்கு கீழே செலுத்துகின்ற, அதை ரீசார்ஜ் என்று சொல்லுவார்கள், கீழே செலுத்துகின்ற நீரின் அளவு குறைவாகவும் இருக்கின்றது. இது எங்களுக்கு எதிர்காலத்தில் நிலத்திற்கு கீழே இருக்கக்கூடிய நிலத்தடி நீரின் அளவில் பாரிய பற்றாக்குறைவை ஏற்படுத்துகின்ற அபாயம் வந்து இருக்கின்றது. இதனால் தான் தற்சமயம் நாங்கள் மழைநீர் சேகரிப்பு என்கின்றதை, அதாவது மழை பெய்கின்ற பொழுது அந்த மழைநீர் வீணாக வெளியே செல்லாமல் நிலத்துக்கு கீழே சேகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற மழைநீர் சேகரிப்பு திட்டங்கள் வந்து இப்பொழுது அதிகம் வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. உண்மையில் குளங்கள் என்கின்றதை பூமியினுடைய நீர் பருகுகிறதற்கான வாய்கள் என்று தான் நாங்கள் சொல்லுவோம். குளங்கள் வந்து வெறுமனே நீரை சேகரித்து எங்களுக்கு தருவதல்ல. அந்த குளத்துக்குள்ளே நீர் சேகரிக்கப்படுகின்ற பொழுதுதான் அயற்பகுதிகளில் இருக்கக்கூடிய கிணறுகளுக்கும் வந்து நீர் இருக்கும். குறிக்கப்பட்ட அளவு ஒரு நாள் பெய்கின்ற மழையில் வருகின்ற வெள்ளத்தை கூட தங்களுடைய வளவில் தேங்குவதற்கு பொதுமக்கள் அனுமதிக்கின்ற அளவு வந்து குறைவாக இருக்கு. ஏதோ ஒரு வகையில் வெட்டி மதிலில் ஓட்ட போட்டு தென்னும் வெளியில் அனுப்பி வீதிக்கு அனுப்பி கடலுக்கு அனுப்புகின்ற கைங்கரியங்களில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். முந்தைய அப்படி அல்ல, வேலைகள் இருந்தது. ஒரு வளவில் தண்ணி நிறைந்தால் அடுத்த வளவுக்கு வரும். அங்கும் நாங்கள் தென்னைகளையோ மாமரங்களையோ சுற்றி பாத்திகள் பாரிய குழிகளை வெட்டி நீரை சேகரிக்கின்றது ஒரு வழக்கமாக வந்து கொண்டிருந்தோம். நிச்சயமாக நாங்கள் வடக்கு மாகாண சபையினுடைய நீர்ப்பாசன திணைக்களம், நீர்வளங்கள் பிரிவு எல்லாம் சேர்ந்து இது தொடர்பாக வெகு விரைவில் ஒரு தீர்வை வந்து கண்டடைவதற்காக உள்ளோம்.
காடழிப்பு, நகரமயமாதல், கல் அகழ்வு, அது தவிர தகுந்த முறையில் கழிவகற்றாமை, நகர்ப்பகுதிகளில் முக்கியமாக கழிவகற்றாமை, மற்றது டாய்லெட் சரியான முறையில் வீடுகளில் அமைக்கப்பட்டு இல்லை. அது தவிர இங்கு பிளாஸ்டிக் கழிவுப் பொருட்களை அகற்றுவது, மற்றது எலக்ட்ரானிக் வேஸ்ட் டிஸ்போசல், மற்றது டயர், பாவிச்ச டயர் அந்த பொருட்களை தகுந்த முறையில் அகற்றாமை போன்ற இன்ன பல காரணங்களால் இந்த மண்ணும் இந்த நிலமும் இந்த நீரும் குடிநீர் முக்கியமாக மாசடைந்து கொண்டு போகிறது. ஆகவே இந்த நிலையில் இதை சீர் செய்வதற்காக நாங்கள் இந்த குளங்களை புனரமைப்பதும், மழைநீரை சேமிக்கும் திட்டம் ஒவ்வொரு வீட்டுக்கும் அறிமுகப்படுத்துவதும் நாங்கள் ஓரளவு இந்த நிலைமையை சமாளிக்க முடியும் என்பது எங்கள் கருத்தாகும். தண்ணீர் மாசடைகிறதால நீண்டகால பிரச்சனையாக cancer, subfertility, chronic kidney disease, neurological disorder, birth defects போன்ற நோய்களுக்கு தாக்கத்துக்கு உட்படுத்தலாம். ஆகவே இந்த நிலைமையிலிருந்து நாங்கள் மக்களை காப்பாற்றுவதற்காக நீர் சேமிப்பு திட்டங்களையும் குளங்களை புனரமைப்பதையும், மற்றது மாசுக்களை தகுந்த முறையில் அகற்றுவதும், மற்றது விவசாய உள்ளீடுகளை சரியான அளவில் பாவிப்பதையும் நாங்கள் பல வேலை திட்டங்களின் மூலம் முன்னெடுப்பதால் இந்த நிலைமையை ஓரளவு சமாளிக்க முடியும் என்பது எங்கள் கருத்து. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், மக்கள், மற்றது பல்கலைக்கழகம், water board, road development authority, environmental authority எல்லோருமாக இணைந்து இந்த சூழல் மாசடைவது, அதையும் நீர் மாசடைவது, காற்று மாசடைவது, நீர்வளம் குன்றிச் செல்வது போன்ற பிரச்சனைகளை ஒரு கூட்டு முயற்சியாக அணுகி அதை நாங்கள் சீர்படுத்தலாம் என்பது எங்களது கருத்தாக இருக்கிறது.
தீவகப் பகுதிகள், கடற்கரை அண்டிய பகுதிகளில் உள்ள கிணற்று நீரானது உவர்த்தன்மை உடையதாக காணப்படுவதனால் அவற்றினை குடிப்பதற்கு பயன்படுத்த முடியாது. ஆகவே அந்த பகுதி மக்கள் பிரதேச செயலகங்களின் நீர் விநியோகம் மற்றும் சில நன்னீர் பொதுக்கிணறுகளில் தஞ்சம் புகுந்துள்ளனர். இது இவ்வாறு இருக்க, மறுபுறத்தில் நன்னீர் கிணறுகள் இன்று பல்வேறு காரணிகளினால் பாதிப்படைந்து மனித பாவனைக்கு உதவாத வகையில் கெட்டு வருகின்றன. மேலும் நீர்வளமும் குன்றி வருகின்றது. சனத்தொகை அதிகரிப்பும் மனிதனின் நீர்ப்பாவனை அதிகரிப்பும் யாழ் நிலத்தடி நீர்வளத்தை பாதித்து வருகின்றது. கடந்த 20 வருடங்களுக்கு முன்னர் பெரிய காணிகளில் ஒரு கிணறு என்று இருந்தது. இன்று ஒரு பரப்புக்கு ஒரு கிணறு, குழாய்க்கிணறு என மாறிவிட்டது. மேலும் விவசாயச் செய்கையும் அதிகரித்துள்ளமையும் தண்ணீர் வளம் வற்றுவதற்கு ஏதுவான காரணிகள் ஆகும். அத்தோடு நகரமயமாக்கல், உற்பத்திகளின் கழிவுகள், முகாமைத்துவமற்ற நீர்ப்பாவனை, நீர் மீள் நிரப்பல் முறையின்மை, குளங்களின் அழிவு, அதிகரிக்கும் குடியிருப்புகள் என்பன நீர்வளத்தினை வெகுவாக பாதித்துள்ளன.
அதிகமாக செறிவாக மக்கள் குடியிருக்கின்ற பிரதேசங்களில் மலசல கூட கழிவுகள் நீருடன் சேர்வதன் ஊடான மாசாக்கு செயல்பாடுகள் நடக்கின்றது. குறிப்பாக யாழ்ப்பாண நகரம், குருநகர், பாசையூர், கொழும்புத்துறை, நாவாந்துறை உள்ளிட்ட பிரதேசங்களில் மலசல கூட கழிவு கூடிய நிலக்குகள் நீருடன் கலப்பதனூடாக கோலிஃபோம்னு சொல்லப்படுகின்ற ஒரு கிருமிகள் நீரில் கலந்து நிலத்தடி நீர் மாசடைந்து வருகின்றது. அதே போன்று விவசாயம் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற பிரதேசங்களில் குறிப்பாக சுண்ணாகம், நீர்வேலி, கோப்பாய் மற்றும் வடமராட்சியினுடைய விவசாயம் செய்யப்படுகின்ற பிரதேசங்களில் அதிகளவு விவசாய இரசாயனங்களை மக்கள் அளவு விதிமுறைகளை பற்றி சிந்திக்காமல் பயன்படுத்துவதன் காரணமாக நிலத்தடி நீர் நஞ்சாகி வருகின்றது. மூன்றாவது விடயம், நிலத்து கீழுள்ள நீரை அதிகம் மக்கள் பல்வேறு தேவைகளின் பொருட்டு அதிகமாக வெளியெடுத்து பயன்படுத்தி கொண்டு மீளவும் நிலக்கீழ் நீரை மீள் நிரம்பல் செய்கின்ற செயல்முறையை சரியாக செய்யாத காரணத்தினால் கடல் நீர் நிலத்திற்குள் நுழைந்து நீர் உப்பாகின்ற நிலைமை குடாநாட்டின் பல பகுதிகளில் அதிகரித்து வருகின்றது. குறிப்பாக தீவக பிரதேசங்களில், கடற்கரையோர பிரதேசங்களில் நிலத்தடி நீர் அதிகம் வெளியெடுப்பதன் காரணமாக கடல் நீர் நிலத்திற்குள் புகுவதனால் நிலத்தடி நீர் உப்பாகி வருகின்ற நிலைமை காணப்படுகின்றது.
நிலத்தடி நீரானது மனிதனால் பயன்படுத்தும் போது அதன் வளமானது குறைவடைகின்றது. இவ்வாறு குறைவடைகின்ற போது அதனை மீள் நிரப்புவதற்கு மழைநீர் ஆதாரமாக உள்ளது. ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்தமட்டில் பருவகாலங்களில் கிடைக்கின்ற மழை நீரினை உரிய வகையில் சேமித்து வைப்பதற்கு முறையான திட்டங்கள் இல்லை. இதனால் மனித பாவனைக்கு உதவக்கூடிய பெருமளவு மழைநீர் ஆவியாவதுடன் கடல் நீருடன் கலந்து வீணாகி விடுகின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் கோவில்களோடு கேணிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அவை மழைநீரை சேமித்து வைத்து மண்ணில் நீரை மீண்டும் செலுத்தும் ஒரு வழிமுறையாகவும் அறிய முடிகின்றது. ஆனால் இன்று அவை அழிவடைந்து வருகின்றன. அதேபோன்றுதான் குளங்களின் நிலைமையும். யாழ்ப்பாணத்தில் காணப்பட்ட பல குளங்கள் இன்று குடியிருப்புகளை தாங்கி நிற்கின்றன. அந்தளவு தூரத்திற்கு மக்கள் இன்று பொறுப்பற்று செயற்படுகின்றார்கள். குடியிருப்புகளை அமைப்பதிலும் நகரங்களை உருவாக்குவதிலும் அக்கறை காட்டும் நம்மவர் நீண்டகால இருப்பு குறித்து திட்டமிடாமைதான் வேதனையானது.
மூன்று பிரதான கூறுகளை அடிப்படையாக வச்சுக்கொண்டு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய காலநிலையை பற்றி அல்லது காலநிலை மாற்றத்தை பற்றி எங்களால் அவதானிக்க முடியும். தீவக பகுதிகள் அல்லது யாழ்ப்பாண குடாநாட்டின் மைய பகுதிகள் வந்து இந்த காலப்பகுதியில், அதாவது வெப்பநிலை கூட அல்லது மிக அதிகம் என்று கருதப்படுகின்ற மே தொடக்கம் செப்டம்பர் வரையான தென்மேற்கு பருவக்காற்று காலநிலை பகுதிகளில் மிக கூடுதலான அளவு வெப்பநிலையின் விளைவாக அதிகளவு நீர் பற்றாக்குறையை அல்லது தண்ணீர் பஞ்சத்தை எதிர்கொள்கின்றன. இலங்கையின் ஏனைய பகுதிகளோடு ஒப்பிடும் பொழுது மிக கூடுதலான அளவு வறட்சியினால் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளாக அறியப்படுகின்ற இலங்கையின் தீவக பகுதிகளில் கிடைக்கின்ற குறைவான மழை வீழ்ச்சி அல்லது காலநிலை மாற்றத்தின் விளைவாக எமது மாவட்டத்திற்கு கிடைக்கின்ற மிக குறைவான மழை வீழ்ச்சியின் அளவு எமது பிரதேசத்தினை நீர் பற்றாக்குறையை எதிர்கொள்ள வைத்திருக்கின்றது. மிக குறிப்பாக எமது மழை நாட்கள் ஆரம்பத்தில் இருந்த 72 நாட்கள் என்பது தற்பொழுது 54 நாட்களாக குறைவடைந்துள்ளது. இவ்வாறு கிடைக்கின்ற மிக குறைவான மழை வீழ்ச்சி ஒரு பருவத்தில் இப்பகுதி மக்களுக்கு வறட்சி அல்லது நீர் பற்றாக்குறையை ஏற்படுத்துகின்றது. யாழ்ப்பாண குடாநாட்டினுடைய வறட்சி நிலைமையை அல்லது நீர் பற்றாக்குறையை எதிர்கொள்வதற்கான பாரிய அல்லது பரந்தளவான திட்டங்கள் இதுவரைக்கும் முன்வைக்கப்படவில்லை. எமது மக்களுக்கு தேவைப்படுகின்ற நீரினை விட மிக கூடுதலான அளவு மழைவீழ்ச்சி கிடைக்கப்பெற்றாலும் அந்த மழைவீழ்ச்சியினுடைய பெரும்பாலான பகுதியை நாங்கள் கடலுக்குள் வீணாக கலப்பதனால் எமக்கு ஒரு பருவ வறட்சியை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை காணப்படுகின்றது.
அன்றாட வீட்டுப் பாவனையின் போது அதிகளவான பிளாஸ்டிக் உற்பத்திகள் பயன்படுத்தப்படுகின்றன. இவ்வாறு பயன்படுத்தப்படுகின்ற பிளாஸ்டிக் பொருட்கள் மண்ணில் வீசப்படும் போது மண்வளம் மற்றும் நீர்வளம் என்பன பாதிப்படைகின்றன. வீடுகளில் அமைக்கப்படுகின்ற மலசல கூடங்களூடாகவும் நிலத்தடி நீர் மாசுபடுகின்றது. இது இன்று யாழ் நகரில் உள்ள பிரதான பிரச்சினையாக உருவெடுத்துள்ளதாக அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். விடுதலை புலிகள் செயற்பட்ட காலப்பகுதியில் இயற்கை வளங்கள் குறித்து உரிய முகாமைத்துவம் மற்றும் மக்கள் மத்தியில் உரிய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி இயற்கைக்கு தீங்கு விளைவிக்கும் மனித நடவடிக்கைகளுக்கு கட்டுப்பாடுகள் விதித்திருந்தனர். ஆனால் இன்று அது மாறியுள்ள சூழ்நிலையில் மக்கள் தாங்கள் விரும்பியதை மேற்கொண்டு இயற்கையின் சமநிலையை அழித்து தம்மைத்தாமே அழித்து வருகின்றனர். இது மனித இருப்பையை அழித்துவிடும் ஆபத்தான விடயமாகும்.
நிலக்கீழ் நீர் மீளிரம்பல் செய்யப்பட்டால் நிலக்கீழ் நீரினுடைய இந்த நஞ்சுகளினுடைய கலந்துள்ள நச்சுப் பொருட்களினுடைய அடர்த்தி குறைக்கப்படும். படிப்படியாக இந்த கழிவுப் பொருட்கள் நீர் நிலத்திற்கு ஊடாக நகர்ந்து கடலை சென்று அடைகின்ற போது இந்த நச்சு பதார்த்தங்களும் பெருமளவு அந்த நீரோடு கழுவப்பட்டு கடலை சென்றடையும். படிப்படியாக நிலத்துக்கு கீழ் உள்ள நீரினுடைய நச்சுத்தன்மை படிப்படியாக குறைவடையும். இதுக்கு உண்மையில் இப்போது யாழ்ப்பாணம் குடாநாட்டு மக்களை பொறுத்தவரையில் மக்களுக்கு புத்தி சொல்வதற்கு, அறிவுரை சொல்வதற்கு, வழிகாட்டுவதற்கு இங்கே யாருமே இல்லை. இவன் புத்தி ஜீவிகள் பக்கத்திலிருந்தோ, அரசியல்வாதிகள் பக்கத்திலிருந்தோ, கொள்கை வகுப்பாளர்களின் பக்கத்திலிருந்தோ, அரசு தரப்பு சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளிடமிருந்தோ மக்களுக்கு சரியான அறிவுரைகள், வழிகாட்டுதல்கள் இல்லாத நிலைமையில் மக்கள் தங்கள் தங்கள் அறிவுக்கு எட்டிய வகையில் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது தொடர்புடைய நடவடிக்கைகளை செய்து வருகின்றார்கள். நீர் பிரச்சனையை தீர்ப்பதற்குரிய ஒரு சிறந்த ஒரு தீர்வு எங்களுக்கு நாங்கள் பெற்றுக்கொள்கின்ற மழை நீரை வினைத்திறனாக அதை சேமித்து வைப்பதோடு பெருமளவு நீரை நிலத்துக்குள் ஊடுருவக்கூடிய வகையில் நாங்கள் பல்வேறுபட்ட தந்திரோபாயங்கள், அபிவிருத்தி நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். பரந்த நிலப்பரப்பு எங்களுக்கு இருக்கின்றது. 1200 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி எங்களுக்கு வருடாந்தம் கிடைக்கின்றது. இந்த நீரை நாங்கள் சரியான முறையில் தேக்கி சேமித்து நாங்கள் அதை சரியாக பயன்படுத்தலாம். கழிவு நீரை மீள் பாவனை செய்வதற்கு நாங்கள் கழிவு நீரை குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பல்வேறுபட்ட தேவைகளுக்கு கழிவு நீரை பயன்படுத்தலாம். மலசல கூடங்களில் நீரை மலசல கூடங்களை ஃப்ளஷ் பண்ணுவதற்கு பாவிக்கலாம். வாகனங்களை கழுவுவதற்கு, பல்வேறுபட்ட பூங்கன்றுகள் தோட்டங்களுக்கு நீர் பாய்ச்சுவதற்கு சுத்திகரிக்கப்பட்ட கழிவு நீரை நாங்கள் பயன்படுத்தலாம். அப்போது நிலத்துக்கு கீழிருந்து நீர் எடுக்க வேண்டிய தேவையை நாங்கள் குறைத்து கொள்ளலாம்.
ஆலயங்களின் திருவிழாக்களுக்கு அதிகமான பணங்களை செலவழித்து வழிபாடுகளில் ஈடுபடும் மக்கள் தாம் வாழும் சந்ததியின் இருப்புகளுக்கு என்ன செய்து வருகின்றனர் என்ற கேள்வி இன்று பலர் மத்தியில் எழுந்துள்ளது. வெறுமனே கட்டிடங்களை மட்டும் கட்டிவிட்டு மனிதன் வாழ முடியாது. மாறாக இயற்கையின் வளங்களை பாதுகாக்க முற்பட வேண்டும். ஆகவேதான் இயற்கையாக கிடைக்கக்கூடிய மழைநீரை சேமித்து இதனை மனித பாவனைக்கு உகந்த வகையில் பயன்படுத்துவதற்கான திட்டமானது தற்போது யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் தலைமையில் இயங்குகின்ற தேசிய ஒருமைப்பாட்டிற்கும் நல்லிணக்கத்திற்குமான அலுவலகம் மழைநீர் சேமிப்பு திட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றது. குறித்த மழைநீர் சேமிப்பு திட்டத்திற்கான நிதியுதவியானது லைக்காவின் ஞானம் அறக்கட்டளையினால் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் வேதநாயகத்தின் ஒப்புதலுடன் தேசிய நீர்வளங்கல் சபையானது மழைநீர் சேமிப்பிற்கான தாங்கிகளை அமைத்து வருகின்றது. முதல் கட்டமாக வேலணை, ஊர்காவற்றுறை, மண்டைதீவு போன்ற தீவுப் பகுதிகளில் நீர்த்தாங்கிகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இதனையடுத்து மாவட்டத்தின் வறட்சி கூடிய பகுதிகளில் குறித்த மழைநீர் சேமிப்பு தாங்கிகள் அமைப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் சுமார் 1000 மழைநீர் தாங்கிகள் அமைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் மாவட்ட மக்களின் நீர்த்தேவைக்கு பங்களிப்பு வழங்க முடியும் என குறிப்பிடப்படுகின்றது. பருவ காலங்களில் கிடைக்கின்ற மழைநீரை குறித்த தாங்கிகளில் வடிகட்டி சேமிப்பதன் மூலம் குடும்பங்களின் நீர்த்தேவையை நிறைவேற்ற முடியும் என்பது திட்டத்தை முன்னெடுக்கும் தரப்பினரின் கருத்தாக உள்ளது.
யாழ் மாவட்டத்தின் தீவக பகுதியில் காணப்படுகின்ற தண்ணீர் தட்டுப்பாட்டினை நிவர்த்தி செய்யும் வகையில் புதிய உத்திமுறைகள் கையாளப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் பருவகாலங்களில் கிடைக்கக்கூடிய மழை நீரினை சேமித்து வைத்து அன்றாட கருமங்களை நிறைவேற்றக்கூடிய வகையில் மழைநீர் சேமிப்பு திட்டமானது தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. மழை காலங்களில் பொழிகின்ற மழை வீழ்ச்சியினை கூரைகளிலிருந்து பெற்றுக்கொண்டு இந்த வகையான தண்ணீர் தொட்டிகளை சேமித்து வைத்து அவற்றினை அன்றாட தேவைகளுக்கு பயன்படுத்தும் முகமாக இவ்வாறான மழைநீர் சேமிப்பு தாங்கிகள் அமைக்கப்பட்டு வருவதை நம்மால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் வேலணை, ஊர்காவற்துறை ஏனைய பகுதிகளில் இவ்வாறான தொட்டிகள் அமைக்கப்பட்டு வருவதை நம்மால் அவதானிக்க முடிகின்றது. இந்த வேலை திட்டமானது யாழ் மாவட்டத்தின் பூராகவும் தண்ணீர் தட்டுப்பாடு காணப்படுகின்ற அனைத்து பகுதிகளும் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது.
எமது கிராமத்தில் தண்ணி தட்டுப்பாடு மிகவும் கஷ்டமான நிலையில் இருக்குது. தூர இடங்களில் சென்று கிணறுகளில் தண்ணி எடுக்கின்றோம். இது மழைநீர் தொட்டியானது மிகவும் பயனளிக்கக்கூடியதாகவும் தண்ணீர் சிரமமின்றி பெறக்கூடியதாகவும் இருக்கின்றது. தொட்டியில் பெறுகின்ற மழை நீரானது மிகவும் தூய்மையான நீராகவும் சுத்திகரிக்கப்பட்டு குடிப்பதற்கு மிகவும் பயனளிக்கக்கூடியதாகவும் எமது கிராமத்தில் கிடைக்கின்றது.
தொடர்ந்தும் எமது இந்த மண்ணிலே மக்கள் வாழ வேண்டுமாயின் சரியான நீர் வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்தினுடையதும் அரசியல்வாதிகளுடைய பொறுப்பாகவும் காணப்படுகின்றது. எமது இந்த பிரதேசத்திலிருந்து இடம்பெறுகின்ற ஒவ்வொருவரும் கூறுகின்ற காரணம், எமது பிரதேசத்திலே சரியான நீர் வசதி இல்லை, அதனால் தான் இங்கிருந்து இடம்பெறுகின்றோம் என்று. தற்பொழுது அமைக்கப்பட்டு வரும் குடிநீருக்கான அல்லது மழைநீர் சேமிப்பு திட்டமானது நாங்கள் அதனை வரவேற்கின்றோம். இருந்தாலும் அது எவ்வளவு தூரம் சாத்தியமானது என்பது அதை நடைமுறையை பொறுத்து தான் அதனை நாங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவே ஒவ்வொரு திட்டங்களும் ஒரு தீவகத்திற்கு ஏற்ற முறையிலே அமைக்கின்ற போதுதான் அது வெற்றிகரமாக அமையும்.
நாங்கள் சரவண கிழக்கில் வசித்து வருகிறோம். எங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை தான் கூடுதலான பிரச்சனையாக இருக்கின்றது எங்கள் கிராமத்துக்கு. அதனால் இந்த பாடசாலை மாணவர்கள், கிராமத்து மக்கள் எல்லாம் பெரும் சிரமப்பட்டு கொண்டு இருக்கின்றோம். தற்போது இந்த தண்ணீர் டேங்கி கட்டித்தர முன் வந்துள்ளார்கள். அவர்களால் அதை செய்ததையிட்டு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். அதால் பெரும் பயன் அடைவோம் என்று எதிர்பார்க்கிறோம்.
சாட்டியிலேருந்து இங்கே கொண்டு வந்து ஆர்டர் தருவோம், 1000 லிட்டர் 500 லிட்டர்னு சொல்லி அந்த தண்ணியை கொண்டு வந்து அடிக்கணும். மாதிரி விசேஷம் இதுகள்னு சொன்னாலும் ஸ்பெஷலாக தான். ஆனால் அங்கே தண்ணியும் கஷ்டம். இப்போ கொஞ்சம் மழை காலத்தில் கஷ்டம் இல்லை, அதுக்கு முதல்ல சரியான கஷ்டம். சித்திரை வைகாசியில் அந்த இரவு போய் படுத்துக்கு வந்து விடிய 4 மணிக்கும் பெறணும். சில நேரம் ஒரு லோட்டு போய் காலம்புற 6 மணிக்கு போனால் பின்னேரம் 2 மணியும் ஆகும். அங்கே வேறு பவுசரில் அன்றைக்கி டேர்ன் போகிற டேர்ன்லாம் அடிச்சுட்டு போகணும். அப்படியான கஷ்டம் அங்கே இருக்குது. இப்போ இந்த மழை பெய்தபடியாக கொஞ்சம் குறைவாக இருக்குது. எங்களோட கிராமத்தில் உள்ள அளவிலேயே இப்போ 400 குடும்பங்கள் இந்த கிராமத்தில் பயன்படுது. அதை விட தேவைன்னு சொல்லி தம்பாட்டி செட்டி இங்கே அம்பிகை நகர் பக்கம் அதுகளுக்கும் சில நேரம் ஃபோன் நம்பர்கள் இருக்குது. புளியங்குடல் ஃபோன் நம்பருக்கு தண்ணி இல்லாட்டா எனக்கு சொல்லுவணும். தண்ணி பிரச்சனை தான். பைப் லைன் ஒன்று வருது, அது வருது ஒன்றையும் காண இல்லையே. இப்போ இந்த மழை தண்ணி தொட்டி கட்டுப்படுது, அதுவும் ஓரளவு தேவையை பூர்த்தி செய்யும். அது மழை முடிஞ்ச காலத்தில் பூர்த்தி செய்யும். பின்ன அதுக்கு பிறகு மழை இல்லாட்டி இதே வேலை தான் எங்களுக்கு. சாட்டியில் தண்ணி எடுத்து கொடுக்குற வேலையாக தான் இருக்கும்.
எங்கள் இடத்துல கோடை காலத்தில் தண்ணி சரியான தட்டுப்பாடு. கிணறுகள்லேயும் சில நேரம் வற்றலாம். பவுசர் தண்ணியை எடுத்து 500 லிட்டர் கேனில் தேங்க வச்சு ஒரு கிழமைக்கு அந்த தண்ணியை பாய்க்கக்கூடியதாக இருக்குது. அதுக்கும் சில நேரம் எங்களுக்கு தட்டுப்பாடாக தான் இருக்குது. அவர் ஓடர் அங்கே இங்கேன்னு திரிஞ்சால் வராது. மழை நீர் சேகரித்தல் இப்போ தான் கட்ட துவங்கி இருக்கினம். அது இப்போ எங்களோட கிராமத்தில் 5-6 பேருக்கு தான் இப்போ கொடுத்துருக்கினம். மற்றது வருமோ வர இல்லையோ அது சாத்தியக்கூறு இல்லை.
ஆகவே இவை போன்ற திட்டங்களை யாழ்ப்பாண மாவட்டத்தில் முன்னெடுத்து மாவட்டத்தின் நீர்வளத்தை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருப்பது சிறந்த விடயமாகும். மேலும் நிலத்தடி நீரை மீள்நிரப்புவதற்கு தேவையான கழிவுநீர் அகற்றல் மற்றும் சேமிப்பு கிணறுகளை குடியிருப்பாளர்கள் தமது காணிகளில் அமைக்கும் போது நிலத்தடி நீர்வளத்தினை குன்றாது பாதுகாக்கலாம் என்பது சூழலியலாளர்களின் வாதமாக உள்ளது. ஆகவே இத்தகைய திட்டங்கள் குறித்து வடமாகாண சபை கூடிய கவனம் செலுத்த வேண்டும். மேலும் மக்களும் நீர்வளத்தின் மகத்துவத்தினை உணர்ந்து நீரினை செம்மையான வகையில் வீண்விரயமின்றி பாவிப்பதற்கு தம்மை பழக்கிக் கொள்ள வேண்டும். விவசாயிகள் பீடை நாசினிகள் மற்றும் ரசாயன உர வகைகளின் அதிகமான பாவனையினை கட்டுப்படுத்தி நீர்வளத்தினை பாதுகாக்க பங்களிப்பு நல்க வேண்டும். நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு என்ற வள்ளுவர் வாக்கிற்கிணங்க எல்லாவற்றுக்கும் இன்றியமையாத நீர் ஆதாரத்தினை பாதுகாப்போம். ஆதவனின் திசைகள்.